சாதனை மாதங்கள். இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு ஒன்பது விழுக்காடு பங்கை தருகிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளம். இது Dravidian Model ஆட்சியின் முதல் சாதனை. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அளவில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இது இரண்டாவது சாதனை. ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது எட்டு புள்ளி ஒன்பது எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இது மூன்றாவது சாதனை. இந்திய அளவில் பணவீக்கமானது ஆறு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் அது ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு விழுக்காடாக குறைந்துள்ளது. இது நான்காவது சாதனை. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இது ஐந்தாவது சாதனை. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. இது ஆறாவது சாதனை. தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக பதினான்காவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்திற்கு உயர்த்தி உள்ளோம். இது ஏழாவது சாதனை. கல்வியில் இரண்டாவது இடத்திற்கு தமிழ்நாட்டை உயர்த்தியது இந்த ஆட்சியின் எட்டாவது சாதனை. புத்தாக்க தொழில்கள் வரிசையில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது ஒன்பதாவது சாதனை. இளைஞர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்டோர் ஆகியோர் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து தங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருவதாக சொல்லத் தொடங்கியிருப்பதுதான் Dravidian Model ஆட்சியின் பத்தாவது சாதனை. இந்த பத்து மட்டுமல்ல, இந்தியாவின் தென் மூலையில் ஒரு ஆட்சி நடக்கிறது. அதன் திட்டங்களை தெரிந்து வந்து நம் மாநிலத்தில் செயல்படுத்துங்கள் என்று பல்வேறு மாநிலங்களை சார்ந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் இங்கு வந்து பார்த்து செல்வதுதான் Dravidian Model ஆட்சியின் வரலாற்று சாதனை. இப்படி இன்று முழுவதும் என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்க முடியும். ஆனால் நேரம் போதாது. இந்த சாதனைகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல் ஒரு சாதனை இருக்கிறது. அதுதான் மிக மிக முக்கியமானது. நமது ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ந்து வருவதை பார்த்து நம் இன எதிரிகளுக்கு பொறாமையும் கோபமும் வருகிறது அல்லவா? அதுதான் Dravidian Model ஆட்சியின் மாபெரும் சாதனை.
என்பதை பெருமையுடன் இந்த அவையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆதிக்க குவியலை அகற்றுவதும் அடிமை பள்ளத்தை நிரப்புவதும் இவர்களது கோபத்துக்கு காரணம். அந்த கோபத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் காட்டுகிறார்கள். அரசியல் சட்ட பதவியில் இருக்கும் ஆளுநரும் அதற்கு விதிவிலக்கல்ல. அதற்கு நாம் அமைதியாக இருக்க முடியாது. நாட்காட்டியில் நகரும் ஒவ்வொரு நாளும் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் நாளாக அமைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம்.